சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் indian 2 Teenz படத்தோட ஆர்கே வெள்ளி மேகம் அப்படின்ற ஒரு பட்ஜெட் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கறது indian 2 ஜீரோ டாலரன்ஸ். உலகநாயகன் கமலஹாசன், சித்தார்த், சமுத்திரகனி, ராகுல் ப்ரீத்தி சிங், பிரியா பவானி, எஸ் ஜே சூர்யா ஆகியோர் நடிப்பில் இயக்குனர் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் அனிருத் அவர்களோட இசையில் ரவி வர்மன் அவர்களோட ஒளிப்பதிவில் வெளிவந்திருக்கும் படம் indian 2 ஜீரோ டாலரன்ஸ். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சித்தார்த் அவர்கள் தான் நண்பர்களோட சேர்ந்து சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஊழல் சார்ந்த, லஞ்சம் சார்ந்த செய்திகளை வீடியோவாக எடுத்து நையாண்டி பண்ணி கேலி பண்ணி யூடியூப்பில் வீடியோ போடுறாரு. அதனால் சமுதாய விழிப்புணர்வு ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாரு. இதனால் சமுதாயத்தில் எந்த மாற்றமும் ஏற்படலை அப்படின்ட்டு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அந்த சுச்சுவேஷனில் இவங்க ஊழல்வாதிகள், லஞ்சவாதிகள்லாம் பயப்படுற மாதிரி, பயப்பட வைக்கிற மாதிரி ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ண நேரத்தில் அப்படின்னா ஒருத்தர் இருந்தார், இந்தியன் தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார். ஏன் அவரே வந்தால் நல்லா இருக்குமே, அவர் உயிரோட இருக்காரான்னு தெரியலையே, ஒருவேளை இருக்கலாமே, இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி come back Indian அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் ரெடி பண்ணி சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அது தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகி, இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகி வேர்ல்டு லெவலில் பரவுது. ஸோ இந்த செய்தி சீனாவில், சீனா மாதிரி ஒரு நாட்டில் ஏதோ ஒரு ஒரு இடத்துல தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்தியன் தாத்தாவான கமலஹாசன் அவருக்கு இந்த ட்ரெண்டிங்கான விஷயம் தெரிய வருது. தெரிய வந்து இந்தியன் தாத்தாவான கமலஹாசன் அவர்கள் இந்தியா வந்தாரா இல்லையா, ஊழல்வாதிகளையும் லஞ்சவாதிகளையும் கடல் களை எடுத்தாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த சித்தார்த் அவர்கள் வரக்கூடிய காட்சிகள் முக்கால்வாசி எல்லாமே வந்துட்டு ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் டைரக்ஷன் பண்ண மாதிரி அவசர கதியிலும் உயிரோட்டம் இல்லாமல் இருக்க டைரக்ஷன் பண்ணதுனால அந்த காட்சிகள்லாம் உயிரோட்டம் இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதுதான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸாகவும் ஒரு வகையில் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கமலஹாசனோட மேக்கப், அது இந்தியன் ஒன்றில் வந்துட்டு இந்தியன் தாத்தாவோட கெட்டப்பு வந்து நம்மளுக்கு புதுசாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது, அதே நேரத்தில் யூனிக்காகவும் இருந்தது. பட் இந்த படத்தில் வந்துட்டு இந்த கெட்டப் நம்மளுக்கு புதுசாக இல்லாததும் அதே நேரத்தில் அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக மேக்கப் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணல. அது கொஞ்சம் கொஞ்சம் நெடுலாக இருந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஒரு மைனஸாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நேர்மையை பற்றி பேச போகிற இந்த படத்தில் வந்துட்டு கமலஹாசன் அவர்களே வந்து இந்தியாவுக்கு வரும்போது ஒரு போலி பாஸ்போர்ட் மூலம் தான் வர மாதிரி இருக்குது. அது வந்து க கண்டென்ட் நேரடெல்லாம் நான் பார்க்குறேன், முரணாக பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சித்தார்த் நண்பர்கள்லாம் சேர்ந்து கம்பேக் இந்தியான்னு போட்டு ட்ரெண்ட் பண்ண அந்த விஷயம், அதே நேரத்தில் ஒரு சுச்சுவேஷனில் கோ பேக் இந்தியன் அப்படின்ட்டு ஹேஷ்டேக் பண்ணி trending பண்ணுற அந்த சூழல் வந்து எனக்கு ரசிக்கும்படி இல்லை, ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. அந்த சுச்சுவேஷன், அதாவது சித்தார்த்தோட அம்மா இறந்துற மாதிரி சூழல் வரும், அதனால் மனசு மாதிரி கோவப்பட்டு கோ பேக் இந்தியன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூழல் வரும். அந்த சூழலில் அம்மாவுக்கு பொழுது சித்தார்த்தோட அப்பாவான சமுத்திரகனி அவர்கள் இறந்திருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அப்படி இறக்கும் சுச்சுவேஷனில் சித்தார்த்தோட அம்மா லஞ்சத்துக்கு எதிரான போராட்டத்தில் தவறான கணவன் பக்கம் நான் நிற்கலை, நேர்மையான என் மகன் பக்கம் நிற்கிறேன், இந்த இந்த போராட்டத்தில் எந்த எவ்வளோ இழப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வீரவாசனம் பேசி, ஒரு வீரத்தாய் மாதிரி பேசி ஒரு பாசிட்டிவான ஒரு மூமெண்ட்டில் கதையை கொண்டு போயிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பண்ணாமல் ஒரு நெகட்டிவ் ஸ்டைல், அதாவது இந்த கண்டென்ட் வந்து மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடய இந்த கதையை பண்ணி ப பண்ணதுனால அதே அது ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீலை தான் எனக்கு தருது. அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸாகவும் நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த படத்தோட இசை, இந்தியன் ஒன்றில் ar rahman ஓட மியூசிக், பாடல்கள், பிஜிஎம் எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருந்தது. இந்த படத்தில் அனிருத் அவர்களோட பாடல்கள், பிஜிஎம் எதுவும் அவ்வளோ மனசில் நிற்கிற மாதிரி இல்லை. அது ரொம்ப மைனஸாக பார்க்குறேன். அதே நேரத்தில் அந்த பாடல் கமலஹாசன் அவர்கள் அறிமுகத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வெளிநாட்டு பாட்டு அந்த விசுவலாக ட்ரீட் விசுவலாக நல்லா ரசிக்கும்படி இருந்தது. தாத்தா வர போகிறாரு, கதற விட போகிற அந்த பாடல் கூட விசுவலாக ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி அந்த க்ரௌடு சீக்வன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா பார்க்குறது விசுவலாக நல்லாவே இருந்தது. பட் இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, இந்த படம் சொல்ல வரும் செய்தி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். அதாவது நீங்கள் ஊழலுக்கு எதிராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஊழலை நிராகரிக்கணும்னு நினைக்கிறீங்களா, முதல்ல நீங்கள் சரியாக இருங்க, நேர்மையாக இருங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் யாராவது ஊழல் செஞ்சாங்கன்னா அதை மொதல் கண்டுபிடிங்க. ஊழல் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை வாங்காதீங்க, ஊழல் மூலமாக கிடைக்கக்கூடிய உணவை ஏற்றுக்காதீங்க, ட்ரெஸ்ஸை ஏற்றுக்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் ஊழல்வாதியாக இருக்கவங்களை அம்பலப்படுத்துங்க, கோர்ட்டு முன்னாடி நிப்பாட்டுங்க. உங்கள் குடும்பத்தை சரி, அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை சரி பண்ணிங்கன்னா இந்த சமுதாயம் ஊழலற்ற நேர்மையான சமுதாயம் உருவாகும் அப்படின்ற சொல்ல வரும் அந்த செய்தி வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நினைக்கிறேன். பட் இந்த செய்தியை வந்து ஒரு நேர்கோட்டில் ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டில் சொல்லி அழுத்தமாக சொல்லி ப மனசில் பதிகிற மாதிரி சொல்லியிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை கொஞ்சம் டவுட்டை மக்கள் ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டோடே பண்ணது இந்த படத்துக்கு வந்து பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். இருந்தாலும் மொத்தத்தில் இந்த படம் இந்தியன் டூ ஜீரோ டாலரன்ஸ்ன்றது இந்தியன் ஒன்று தான் ஜீரோ டாலரன்ஸில் இருக்குது. இந்தியன் டூ வந்து ஒன்று நம்ம ரெண்டு நம்ம டாலரன்ஸில் அதிகமாகவே இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இருந்தாலும் இந்தியன் டூ சொல்ல வரும் செய்தியை நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஊழலுக்கு எதிராக இருக்குன்னு நினைக்கிறா, முதல்ல உங்கள் குடும்பத்தில் யாராவது ஊழல்வாதி இருந்தால் அவங்கள நிராகரிங்க, அவங்கள அம்பலப்படுத்துங்க, அவங்கள கோர்ட்டு முன்னாடி நிப்பாட்டுங்க. அதுதான் அந்த படம் சொல்ல வரும் செய்தி. அதை எடுத்துக்கிட்டால் இந்த படம் நல்ல பயணம் பலனை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.